அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பிஸ்மில்லாஹ் வாலா பரக்கத்தில்லாஹ் அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னால் ஒரு மனிதர் வந்து உணவை உண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அந்த மனிதர் வந்து சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹ் அப்படின்னு எதையுமே சொல்லலை. அப்போ அவர் சாப்பிட்டு கொண்டு இருந்ததையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. சஹாபாக்கள் எல்லாத்துக்குமே ஏன் ரசூல்லாஹ் வந்து அந்த நபரை வழக்கத்துக்கு மாறாக இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் ரசூல்லாகவே கவனிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. உணவை சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த நபர் வந்து திடீர்னு நினைவு வந்து பிஸ்மில்லாஹி அவ்வளகு ஆகிரஹோ அப்படின்னு சொன்னார். அதை பார்த்ததுமே ரசூல்லாஹ் வந்து சிரிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு யாருக்குமே புரியல. சாப்பிட்டு கொண்டு இருந்தவரும் முழிக்கிறாரு என்னன்னே புரியாமல். அதுக்கு ரசூல்லாஹ் அவங்க வந்து விளக்கம் சொல்கிறாங்க. அந்த நபர் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது பிஸ்மில்லாஹ் எதையுமே சொல்லலை, அதனால வந்து ஷைத்தானும் அவர் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு. அப்புறம் அவர் வந்து பிஸ்மில்லாஹி அவ்வளகு ஆகிரஹு அப்படின்னு சொன்னதுமே ஷைத்தான் வந்து தன் வயிற்றில் இருந்தது எல்லாத்தையுமே வாந்தி எடுத்துட்டான், அதை பார்த்ததுமே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு அப்படின்னு ரசூல்லாஹ் வந்து விளக்கம் சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே சஹாபாக்களும் சிரிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து ரசூல்லாஹ் வந்து சொல்கிறாங்க, உங்களில் எவரேனும் உணவருந்த நாடினால் துவக்கத்தில் பிஸ்மில்லாஹ் வாலா பரக்கத்தில்லாஹ் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி துவக்கத்தில் சொல்ல மறந்துட்டா அப்படின்னா பிஸ்மில்லாஹி அவ்வளகு வாஹிரஹு என்று சொல்லுங்கள் அப்படின்னு ரசூல்லாஹ் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இது போல் பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.